இங்கே பார்த்தீங்கன்னா டெலிகாலிங் பண்ணுறாங்களே, இவங்களாம் யார் தெரியுங்களா? நம்மளை கால் பண்ணி 2 லட்சம் 4 லட்சம் நாங்கள் லோன் தரோம், நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. சில பேர் சூழ்நிலை காரணமாக அதை வாங்கியிருப்பாங்க, திரும்ப கட்ட முடியாது. தொடர்ந்து கட்டிகிட்டு இருந்தாலும் ஒரு சில காரணத்தாலோ இல்லை வருமானம் இல்லாத காரணத்தினால அவங்க ஒரு 2 இஎம்ஐ 3 இஎம்ஐ கட்ட தவறி இருப்பாங்க. அதற்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திரும்பவும் டெலிகாலிங் பண்ணி நீங்கள் பணம் வாங்க மட்டும் உங்களுக்கு தெரியும், இது கட்ட தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை எனக்கு மறந்துருச்சு, இல்லை என்கிட்ட பணம் இல்லை, நான் ஒரு 2 டியூ போனதுக்கப்புறம் திருப்பி இதுக்கான வட்டியை சேர்த்து நான் கட்டுறேன் அப்படின்னு ரெக்வஸ்ட்டாகவும் கேட்கக்கூடிய கஸ்டமர் இருப்பாங்க. சில பேர் வேணான்னு கட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் நகை அடமானம் வச்சுட்டு 2 நாள் கூட டியூ முடிஞ்சிருக்காது, டேட் முடிஞ்சிருக்காது. ஆனால் உடனே டெலிகாலிங் பண்ணி நீங்கள் உங்களோட ஜுவல் லோன் வந்து முடிஞ்சு போச்சு, நீங்கள் எப்போ கட்டி ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு டெய்லியும் கால் பண்ணுவாங்க. ஸோ நம்ம பணம் கட்டியிருந்தா, நம்மள்ட்ட பணம் இருந்திருந்தால் நம்ம அந்த நகையை ரிலீஸ் பண்ணியிருப்போம், கட்டியிருப்போம். இருந்தாலும் அவங்க போடக்கூடிய வட்டியை நம்ம கட்டுறதுக்கு கஸ்டமர் ஆகிய நம்ம தயாராகிய தான் இருக்கிறோம். ஆனால் பேங்க்கில் என்ன பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் வாங்கின கடனுக்கு இஎம்ஐ கம்பல்சரி கட்டி ஆகணும் அப்படின்னுவாங்க. கரெக்டு தான் அவங்க சொல்கிறது. பட் நம்ம வருமானத்தையும் மீறி நம்ம ஏன் கடன் வாங்கணும்? First one thing. Second, நம்ம தேவைக்காக தான் நம்ம கடன் வாங்கணும். நகையை அடமானம் வச்சு கடன் வாங்குறாங்கன்னா அவங்களோட அத்தியாவசிய தேவைக்காக மட்டும்தான் கடன் வாங்கியிருப்பாங்க, ஆடம்பரத்துக்கு வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பேங்க்காரவங்க 2 நாட்களுக்கு டேட் முடிஞ்சு 2 நாட்கள்லேயே கால் பண்ணி நீங்கள் பணம் கட்டணும் பணம் கட்டணும் அப்படின்னு புரியாத பாஷையில் கால் பண்ணி ஒரு வாடிக்கையாளரை தொந்தரவு பண்ணுறது எந்த வகையில் சாத்தியம்? அதுக்கான நகையோ பணத்தை கட்ட முடியல அப்படின்னாலும் அந்த நகையை ஏலத்துக்கு விடுறதுக்கான ரூல்ஸும் அந்த பேங்க்குக்கு இருக்குது. ஆனால் 90 நாட்களுக்கு அப்புறம்தான். இது எத்தனை பேர்த்துக்கு தெரியுன்றது எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம், பணம் கட்டின நாள்லேருந்து அடுத்த நாள் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாள் வட்டி போடுவாங்க. அந்த வட்டியை கட்டுறது அந்த கஸ்டமரோட வேலை. ஸோ ப்ராசஸ் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் நீங்கள் வைக்கிறீங்க. ஆனால் எல்லாத்துக்கும் டெலிகாலிங் பண்ணி கேட்குறோம். நீங்கள் பணம் கட்டுறதுக்கு டேட் முடிஞ்சதுக்கப்புறம் கால் பண்ணுற நீங்கள் ஏன் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணி இன்டிமேஷன்ஸ் மெசேஜ் பண்ணக்கூடாது? நீங்கள் அந்த தவறை யார் பார்க்குறது? ஸோ நீங்கள் தானே பார்க்குறீங்க. ஸோ கட்ட தவறுனா நாங்கள் திருப்பி வட்டி போட்டு நாங்கள் தானே கட்டுறோம், நீங்கள் கட்டலல்ல. ஸோ மக்கள் கடன் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு அங்கே வருமானம், உங்கள் எல்லாத்துக்கும் வேலை. டெலிகாலிங் பண்ணுறீங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே மக்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை வேறு யாருக்கு கடன் கொடுத்தா மட்டும்தான் அந்த பேங்க்குக்கே வேலை. அப்படி இருக்க பட்சத்தில் ஒரு கஸ்டமரை மதிக்காமல் திட்டுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தா?
ஒவ்வொரு கஸ்டமரும் வேல்யூபிள் கஸ்டமர். அவங்க அதிக பணம் வச்சுருக்காங்க, கம்மி பணம் வச்சுருக்காங்கலாம் கிடையாது. உங்களோட கஸ்டமர் ஒவ்வொருத்தருமே யூனிக்கான கஸ்டமர். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இன்கம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க அந்த கஸ்டமர். அதுக்காக கால் பண்ணி திட்டக்கூடாது, சரிங்களா? டைம் கொடுக்கணும். கட்ட முடியலன்னா அவங்களுக்கு கட்டுறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். ஓகே மேடம், நீங்கள் கட்டலையா? ஓகே சார், நீங்கள் கட்டலையா? ஸோ இத்தனை நாள் டைம் எடுத்துக்கோங்க, இது நாள் இதுக்குள்ளே கட்டிடுங்க அப்படின்றது ஃபஸ்ட் ரெக்வஸ்ட் நீங்கள் கொடுக்கணும். அதையே நீங்கள் கொடுக்காம ஏன் அப்படி பேசுகிறீங்க? டெலிகாலிங் இருந்தால் காலையில் 9 மணிக்கெலாம் கால் பண்ணி ஒரு கஸ்டமருக்கு கால் பண்ணணுன்ற ரூல்ஸ் இருக்கா ஆர்பிஐயில்? எனக்கு தெரியல. ஸோ அப்படி ரூல்ஸ் இருந்துச்சுன்னா, ஆமாம் இருக்குது ரூல்ஸு, 9 மணிக்கெலாம் கால் பண்ணலாம் கஸ்டமருக்கு, எனி டைம் கால் பண்ணக்கூடிய ஒரு வசதி இருக்குது பேங்க்காரவங்களுக்கு. ஸோ கஸ்டமர் எந்த நேரத்தில் வேணாலும் தொந்தரவு பண்ணலாம் அப்படின்ற ரூல்ஸ் வந்து டெலி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆர்பிஐயாக இருக்கட்டும், இருக்கா அந்த ரூலு? எனக்கு தெரியல. இருந்தால் இருக்குது, யாருக்கு வேணாலும் கால் பண்ணலாம் is rule அப்படின்றத மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனாலும் is rule கிடையாது, ஆஃப்டர் 10 o'clock கால் பண்ணலாம் அப்படின்ற ரூல் இருக்கா? அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்தமாரி டெலிகாலிங் வந்து இஎம்ஐ கட்ட தவறி திட்டு வாங்கி உங்களுக்கு கோவம் வந்திருக்கா, இல்லை முக்கியமான நேரத்தில் இருக்கும்போது கால் வந்திருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த டெலிகாலிங் பண்ணால் செம கோவம் வரும், இரிட்டேட்டிங் ஆவீங்க அப்படின்றவங்களும் லைக் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு அதுதான் தெரியணும், எத்தனை டெலிகாலிங் பண்ணி எவ்வளோ பேர் இரிட்டேட் ஆகுறீங்க அப்படின்றத நான் அந்த லைக்கை வச்சு தான் நான் கண்டுபிடிக்க போகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் அந்த டெலிகாலிங்னால பயங்கர ப்ரெஷரே ஏறும். அவங்க டெலிகாலிங் பண்ணாலே ஃபஸ்ட் பிடிக்கவே பிடிக்காது. காரணம், ஒரு நாள் தவறுனது 2 நாள் தவறுனதுக்கே அவங்க கால் பண்ணுறாங்கன்னா அந்த பேங்க்கே அவங்க வெறுக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அவங்களால ஒரு 4 பேங்க்கு அக்கௌண்ட் வந்து அந்த பர்டிகுலர் பிரான்ச்சுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி வெளியில் வர போகிறாங்க. ஸோ யாரெல்லாம் உங்கள் கஸ்டமரை மதிக்க தெரியாத ஒரு பேங்க்கில் வச்சுருக்கீங்களோ, அந்த பேங்க் உங்களை மதிக்கலையோ, எதுக்கு நீங்கள் அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும்? அதனால் உங்களை எந்த பேங்க் மதிக்குதோ நீங்கள் அந்த பேங்க்குக்கு போகலாம். நான் எந்த பேங்க்கையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. ஆனால் நிறைய பேங்க்கில் கஸ்டமரை மதிக்கிறதே இல்லை. ஆனால் சூப்பராக கால் பண்ணுவாங்க, சார் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்களா, லோன் வந்திருக்கு, ஒரு 10 லட்ச ரூபா எலிஜிபிள் ஆகிருக்கு, உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு மட்டும் கால் பண்ணுவாங்க. அழகாக பேசுவாங்க, இனிக்கி இனிக்கி பேசுவாங்க. ஆனால் நமக்கு ஒரு தேவைக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நோ ரெஸ்பான்ஸ். அவங்க தேவை முடிஞ்சு போச்சு. இந்த சிலந்தி வலை போல் தான் நம்ம மாட்டிட்டு முழிக்கிறோம். இந்த சிலந்தி வலையில் போய் பூச்சியாக மாட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த பூச்சி தான் இஎம்ஐ கஸ்டமர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.